தமிழர் பகுதியில் 15 வயது சிறுமியை கர்ப்பமாக்கிய 24 வயது இளைஞர். சிங்கள எம்பியால் பறிபோன இளைஞனின் உயிர். ரணிலை கடவுளாக்கிய நபர் இணையத்தில் வைரலாகும் புகைப்படம். மேலும் இது தொடர்பான விரிவான செய்திகளுக்குள் முல்லைத்தீவு புதுக்குடியிருப்பு போலீஸ் பிரிவிற்குட்பட்ட விஸ்வமடு பகுதியினைச் சேர்ந்த 15 வயது சிறுமியை கர்ப்பமாக்கிய 24 வயது இளைஞர் கைது செய்யப்பட்டுள்ளார். சந்தேக நபர் நேற்று முன்தினம் கைது செய்யப்பட்டதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். விசுவமடு தொட்டியடி பகுதியினைச் சேர்ந்த சிறுமியை காதலித்த நிலையில் இருவரும் தலைமறைவாகியுள்ளனர். இதனையடுத்து இளைஞனை கடந்த 3 மாதங்களுக்கு மேலாக போலீசார் தேடி வந்த நிலையில் தற்போது கைது செய்யப்பட்டுள்ளார். சந்தேக நபர் சிறுமியை யாழ்ப்பாணம், அல்லப்பட்டி, கிளிநொச்சி போன்ற பகுதிகளில் உறவினர்களின் வீடுகளில் தங்கி நின்ற பின்னர் வெள்ளப்பள்ளத்திற்கு சிறுமியினை வீட்டிற்கு கூட்டி வந்துள்ளார். பாதிக்கப்பட்ட சிறுமி முல்லைத்தீவு மாவட்ட மருத்துவமனைக்கு அனுப்பி வைக்கப்பட்டுள்ளதுடன் கைது செய்யப்பட்டுள்ள நிலையில் விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ளார். மேலும் சம்பவம் தொடர்பில் புதுக்குடியிருப்பு போலீசார் விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். 100வது வயதில் காதலியை கரம் பிடித்த இரண்டாம் உலகப் போர் வீரர் வைரலாகும் புகைப்படம். தனது 100வது வயதில் இரண்டாம் உலகப் போரில் பங்கேற்ற அமெரிக்க முன்னாள் போர் வீரர் ஒருவர் காதலியை கரம் பிடித்த புகைப்படங்கள் சமூக வலைதளங்களில் வைரலாகி வருகிறது. கரால்டு டெரன்ஸ் என்ற அந்த வீரர் தனது 100வது வயதில் 96 வயதாகும் தனது காதலியான ஜீன்ஸ் வெர்லினை கரம் பிடித்துள்ளார். பிரான்சில் நார்மாண்டி பகுதியில் இவர்களது திருமணம் நடைபெற்றுள்ளது. அந்த நகரத்தின் மேயர் கரால்டு டெரன்ஸ் ஜீன்ஸ் வெர்லின் திருமணத்தை நடாத்தி வைத்துள்ளார். இது குறித்த புகைப்படங்கள் இணையதளத்தில் வைரலான நிலையில் சில பயனர்கள் இந்த வயதில் இது தேவையா என பதிவிட்டுள்ளனர். அதற்கு ஜீன் பதிலளிக்கையில், காதல் என்பது இளைஞர்களுக்கு மட்டும்தானா, எங்களுக்கும் அந்த உணர்வு உண்டு என்றார். இந்த நிலையில் கரால்டு ஜீன் தம்பதிக்கு பிரான்ஸ் ஜனாதிபதி மேக்ரான் விருந்து அளித்துள்ளார். நாடாளுமன்ற உறுப்பினர் நளின் பண்டார பயணித்த ஜீப் வாகனம் மோதி தீவிர சிகிச்சை பிரிவில் சிகிச்சை பெற்று வந்த இளைஞன் பரிதாபமாக உயிரிழந்துள்ளார். 8 நாட்களாக கொழும்பு தேசிய வைத்தியசாலையில் சிகிச்சை பெற்று வந்த 22 வயதுடைய இளைஞனே நேற்று உயிரிழந்துள்ளார். கொழும்பு பிரதான வீதியில் கொங்கஸ்தனிய சந்திக்கு அருகில் நாடாளுமன்ற உறுப்பினர் நளின் பண்டார பயணித்த ஜீப் இளைஞன் பயணித்த மோட்டார் சைக்கிள் மீது மோதியுள்ளது. விபத்தில் படுகாயமடைந்த இளைஞன் சிகிச்சைக்காக வட்டுப்பிட்டியல ஆதார வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டு மேலதிக சிகிச்சைக்காக கொழும்பு தேசிய வைத்தியசாலைக்கு மாற்றப்பட்டார். இந்த நிலையில் இளைஞனின் தலையில் பலத்த காயம் ஏற்பட்டதால் விபத்து இடம்பெற்ற நேரம் முதல் அவர் சுயநினைவின்றி இருந்த நிலையில் சிகிச்சை பலனின்றி மரணமடைந்துள்ளார். அதேவேளை நாடாளுமன்ற உறுப்பினர் நளின் பண்டார பயணித்த ஜீப் வண்டியின் சாரதியை நிட்டம்புவ போலீஸ் போக்குவரத்து பிரிவினர் கைது செய்திருந்தமை குறிப்பிடத்தக்கது.
கடுகண்ணாவ பிரதேசத்தில் வசிக்கும் இளைஞன் ஒருவர் அதிபர் கடவுளே எனக்கு உதவு என்ற பதாதையை ஏந்தியவாறு நடந்து செல்லும் புகைப்படம் இணையத்தில் வெளியாகியுள்ளது. இது தொடர்பாக மேலும் தெரிய வருகையில், ஸ்ரீ தலதா மாளிகையிலிருந்து அதிபர் மாளிகை வரை நடந்து செல்லும் பேரணியை குறித்த நபர் ஆரம்பித்துள்ளார். குறித்த நபர் வங்கியொன்றில் 15 லட்சம் ரூபாவை கடனாக பெற்றுள்ள நிலையில் அதனை தீர்க்க முடியாத காரணத்தினால் அதிபரிடமிருந்தே நிவாரணம் கிடைக்கும் என எதிர்பார்த்து இந்த நடவடிக்கையை மேற்கொண்டுள்ளார். மேலும் அந்த உதவியை பெற்றுக் கொள்வதற்காக அவர் நடைபேரணி ஒன்றையும் ஆரம்பித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது.